குரத்தி வாடி ஏன் குப்பி ஞா ஞா ஞா. இந்த கூட்டத்தில் நீ பிறந்த தப்பி, ஒரு ஜடையில பார்த்தாக்கா பப்பி, நான் ஜவ்வாது போட்டு வைக்கும் டப்பி. கொரவா நாம என்ன கொரவா ஞா ஞா ஞா. உன் கொஞ்சலுக்கு மட்டும் நான் வரவா, ஒரு குல்பாவா கூப்பிடுற மறவா, ஒரு குட்டி என்னும் பெத்தெடுத்து தரவா. அடி குமுறத கும்மா கும்மா அல்லங்கடி குரத்தி பெண்ணே லக்கா லக்கடி, படுக்க போட்டு கிடக்குதடி சும்மா. டகரடப்பா டங்கா டிங்கடி சரசம் என்ன டங்கா டிங்கடி, சாஞ்சி படுத்து தூங்கையா சும்மா. அடி குமுறத கும்மா கும்மா அல்லங்கடி குரத்தி பெண்ணே லக்கா லக்கடி, படுக்க போட்டு கிடக்குதடி சும்மா. டகரடப்பா டங்கா டிங்கடி சரசம் என்ன டிங்கா டிங்கடி, சாஞ்சி படுத்து தூங்கையா சும்மா. நான் கொடுக்கலைனா நான் கொடுக்கலைனா வீங்கி போகும் தெரியுமா, அடா குஸ்தி போட்டு சொகத்தை வாங்க முடியுமா. கொக்கரிச்சி நிக்குதையா கோழி சேவ கோழி, அடா வக்கரிச்சி போகுதையா போட்டா கோழி. முட்டையிடும் கோழிக்குள்ளோ தெரியும் வலி தெரியும், இந்த முட்டை பையன் உனக்கு என்ன தெரியும். கொரத்தி வாடிய குப்பி ஞா ஞா ஞா. இந்த கூட்டத்தில் நீ பிறந்த தப்பி, ஒரு ஜாடையில பார்த்தாக்கா பப்பி, நான் ஜவ்வாது போட்டு வைக்கும் டப்பி.